தமிழ்நாட்டின் தலைநகரில் படுகொலை, சமரசமில்லாமல் சட்ட ஒழுங்கை நிலைநாட்ட வேண்டும் என்று விஜய் அறிக்கை. பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் திரு armstrong அவர்கள் படுகொலை செய்யப்பட்டுள்ளார். நேற்றைய தினம் நடந்த இந்த நிகழ்விற்கு தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் திரு விஜய் அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டுள்ளார். அந்த அறிக்கையில் அவர் குறிப்பிட்டுள்ளதாவது: பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் திரு armstrong அவர்கள் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியையும் வேதனையையும் அளிக்கிறது. திரு armstrong அவர்களை பிரிந்து வாடும் அவரது குடும்பத்தினருக்கும் அவரது கட்சியினருக்கும் எனது ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இது போன்ற கொடும் குற்றச்சம்பவங்கள் இனி நடைபெறாமல் இருக்க தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை தமிழக அரசு தீவிரமாக முன்னெடுக்க வேண்டும். சமரசம் இல்லாமல் சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டி அனைவரது பாதுகாப்பையும் உறுதி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் என தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் திரு விஜய் அவர்கள் பதிவிட்டுள்ளார்.